Survey Mind சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். பொதுவாக ஒரு குழந்தை பிறகுதுன்னா ஒரு வருஷத்துக்குள்ளே அந்த குழந்தைக்கு ஒரு மொட்டை அடிப்போம். ஏன் மொட்டை அடிக்கிறோம், அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டோம்னா, நிறைய பேர் இது கடவுளுக்காக பண்ணுறோம், இது நேர்த்தி கடன், இது பக்தி அப்படின்னு சொல்லுவாங்களே தவிர அதுக்கான காரணங்கள் அவங்களுக்கு தெரியாமல் இருக்கும். அதனால் இந்த காணொலியில் ஏன் பிறந்த குழந்தைக்கு ஒரு வருஷத்துக்குள்ளே ஒரு மொட்டை அடிக்கிறாங்க அப்படின்னு நாம் கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். ஒரு குழந்தை தாயின் கருவறையில் இருக்கும்போது அந்த குழந்தையை சுற்றி என்ன இருக்கும்? முழுக்க முழுக்க ரத்தம், சிறுநீர், மலம் அப்படின்னு கழிவுகள் தான் அந்த குழந்தையை சுற்றி இருக்கும் இல்லையா? எப்போ அந்த குழந்தை பிறக்குதோ அந்த குழந்தைய சுத்தம் செய்வாங்க. என்னதான் அந்த குழந்தைய சுத்தம் செஞ்சாலும் அந்த அழுக்குகள், அதாவது அந்த கழிவுகள் வந்து குழந்தையோட தலைமுடியில் தங்கிடும். அவங்க என்னதான் சுத்தம் செஞ்சாலும் தலைமுடியில் தங்கியிருக்க அந்த கழிவுகள் அவ்வளோ சீக்கிரம் போகாது. அதனால தான் அந்த கழிவுகள் போகணும்காக தான் குழந்தை பிறந்த ஒரு வருஷத்துக்குள்ளே மொட்டை அடிக்கிறாங்க. மொட்டை அடிக்கிறது மூலமாக தலையில் இருக்கிற அந்த கழிவுகள்லாம் சுத்தமாக போயிடும். இதுதான் அந்த காரணம். சரி, முதல் மொட்டை அடிக்கிறாங்க, ஏன் ரெண்டாவது மொட்டை அடிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் மொட்டையில் முழுமையாக அந்த கழிவுகள் போயிருக்குமான்னு தெரியாது. அதனால் ரெண்டாவது மொட்டை அடித்து இன்னும் சுத்தமாக அந்த கழிவுகள் போகிற மாதிரி பண்ணிடுறாங்க. இதுதான் உண்மையான அறிவியல். சரி, ஒருவேளை மொட்டை அடிக்காமல் விட்டுட்டா என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, அந்த கழிவுகள் நம்ம தலையிலேயே தங்கிரும் இல்லையா? அப்போது பிற்காலத்தில் நமக்கு நோய்கள் அதிகமாக வரும். இந்த காரணங்களுக்காக தான் மொட்டை அடிக்கிறாங்க. நம் முன்னோர்கள் என்ன செஞ்சாலும் அதுக்கு பின்னாடி ஒரு அறிவியல் இருக்கும். குழந்தைக்கு மொட்டை அடிக்கிறதுக்கும் இதுதான் உண்மையான அறிவியல். ஆனால் மக்களுக்கு அறிவியலாக சொன்னால் அவங்க கேட்க மாட்டாங்க அப்படின்னு தெய்வீக ரீதியாக அவங்க சொல்கிறாங்க. அதனால தான் நாம் அதை பின்தொடர்ந்து மொட்டையும் அடிக்கிறோம். இப்போ கூட நம்ம யார்கிட்ட போய் கேட்டாலும் இது வந்து கடவுளுக்காக அடிக்கணும், இது வந்து நேர்த்தி கடன் அப்படின்னு எதேதோ சொல்லுவாங்களே தவிர உண்மையான காரணங்களை அவங்க சொல்ல மாட்டாங்க. குழந்தைக்கு மொட்டை அடிக்கிறதுக்கு உண்மையான காரணம் என்னன்னு இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த காணொலியை உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் பகிர்றது மூலமாக அவங்களும் இந்த விஷயங்கள் தெரிஞ்சுப்பாங்க. இன்னும் இந்த மாதிரி பல தகவல்களை அறிய நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். இது உங்கள் Survey Mind சேனல். நன்றி, வணக்கம்.